வகுப்பு பொது தமிழ் பழைய புக்கில் இயல் ஆறுக்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை புதிய புக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் வீடியோவாக போட்டுருக்கிறேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கட்டாய தமிழ் தேர்வு அப்படின்னு சொல்லி இருக்கும், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதேமாதிரி பழைய புக்குக்கு வந்து கட்டாய தமிழ் தேர்வு ஓல்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம், அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். தாதுக சோலைதோறும் சண்பக காடுதோறும் பூவுதை பொய்கைதோறும் புதுமண தடங்கள் தோறும் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்றாங்க. கம்பராமாயணம். இதை எழுதின ஆசிரியர் வந்து கம்பர். மாதவி வேலி பூக வனந்தோறும் வயல்கள் தோறும் ஊதிய உடம்பு தோறும் உயிரென உலாய்த்தற்றே. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் கம்பர் எழுதுனது தான். ஸோ தோறும் தோறும் அப்படின்னு வருது பாருங்க, சரிங்களா? ஸோ அது ஒரு ஞாபகம் வச்சுங்க. டேஸ் ஆறு மகரந்த பொடிகளை சிந்தும் சோலைகளை வளப்படுத்தியும் சண்பக வனங்களை கடந்தும் அரும்புகள் விரிந்திருக்கின்ற குளங்களை நிரப்பியும் புது மணல் மிக்க நீர்நிலைகள் வழியாகவும் குறுக்கத்தி வேலியிட்ட கமுக தோட்டங்களில் பாய்ந்தும் வயல்களை செழிக்க செய்தும் பாய்ந்து செல்வது உடல் அதாவது உடலினுள் உயிர் புகுந்து பரவுதனை போன்று விளங்குகிறது அப்படின்றாங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சு வந்து சரயு ஆறு, சரயு ஆறு அப்படின்றது ஒரு மகரந்த பொடி மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அப்போ சரயு ஆறு கம்பராமாயணம் அப்படின்னு வந்தால் சரயு ஆறு வரும், இன்னொன்று கங்கை ஆறு வரும். ஸோ ரெண்டு ஆறு பற்றி சொல்லுவாங்க, அதான் கங்கை கான் படலம் அப்படின்னுலாம். ஸோ குறிப்பாக சரயு ஆறு ஞாபகம் வச்சுக்கணும். இதுவே பஃறுளி ஆறு அப்படின்னு சொல்லி வரும். அந்த பஃறுளி ஆறு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வரும். இங்க பாருங்க, சரயு நதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாயும் சரயு நதியின் வளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கம்பர் பிறந்த ஊர் நாகை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள தேரெழுந்தூர்ல பிறந்திருக்கிறாங்க கம்பர். சடகோபர் அந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம் இது எல்லாமே கம்பர் இயற்றிய நூல்கள். கம்பர் வடமொழியில், அதாவது வடமொழி ராமாயணம் அது எழுதுனது யார் அப்படின்னா வால்மீகி முனிவர். அது என்ன பண்றார், அப்படியே தழுவி தமிழில் காப்பியம் இயற்றினார். அதுக்கு தான் வந்து கம்பர் தாம் இயற்றிய அந்நூலுக்கு ராமாவதாரம் என பெயரிட்டார். இது பல முறை கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ராமாவதாரம் என பெயரிட்டார். அதுவே கம்ப ராமாயணம் என வழங்கலாயிற்று. எனவே இது வழிநூல் எனப்படுகிறது, வழிநூல் எனப்படுகிறது. கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை உடையது. இங்க பாருங்க, அதாவது அந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம். பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு காண்டங்கள் முக்கியம். காண்டம் என்பது பெரும் பிரிவு எனவும் படலம் என்பது காண்டத்தில் உள்ள உட்பிரிவு எனவும் வழங்கப்படுகிறது அப்படின்றாங்க.
தூலம் போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள் தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும் அருந்திரள் மறவர் வேரோ. இந்த பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் அழகின் சிரிப்பு. இது எழுதுனது யார் அப்படின்னா பாரதிதாசன். அழகின் சிரிப்புல பாரதிதாசன். தூலம் போல் வளர்கிளைக்கு விழுதுகள் வந்து தூண்கள் தூண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாரதிதாசன். இங்கு இடம்பெற்றுள்ள பாடல் அழகின் சிரிப்பு என்னும் நூலில் விழுதும் வேரும் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? விழுதும் வேரும். வாலினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம் நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது வந்து அழகின் சிரிப்பு பாரதிதாசன். விழுதும் வேருல வரணும். நெக்ஸ்ட் பாருங்க. திரள் என்றால் வலிமை, மறவர் என்றால் வீரர், தாதுனா மகரந்தம், போது அப்படின்னா காடு வராது, மலர் அப்படின்னு சொல்லி வரும். போதுனா மலர். பொய்கை என்றால் குளம், பொய்கை என்றால் குளம். பூகம் என்றால் கமூகம், அதாவது பாக்கு மரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நவ்வி என்றால் மான், கேண்மை என்றால் நட்பு அப்படின்னு சொல்லி வரணும், அது பகைன்னு சொல்லி வரக்கூடாது. பாரதிதாசன் அவர்களின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இதுவே பாரதி யாருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ பாரதிதாசன் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா கனகசபை லட்சுமி அம்மாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாரதிதாசன் அவர்கள் பிறந்த ஊர் புதுச்சேரி. ஸோ அவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. பாவேந்தர், புரட்சி கவிஞர் என சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன். பாரதி அதாவது பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு ஆகிய நூல்களை எல்லாம் எழுதினது யார் அப்படின்னா பாரதிதாசன். அதே மாதிரி அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம், குறிஞ்சி திரட்டு சாரி குறிஞ்சி திட்டு, தமிழ் இயக்கம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பாரதியாருடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் பாரதிதாசன் என தம் பெயரை அமைத்து கொண்டார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஸ்டார்டிங்கில் வந்து ஒற்றுமையாக தான் இருப்பாங்க பாரதிதாசனும் தந்தை பெரியாரும். இந்த தந்தை பெரியார் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்க பாருங்க. ஸோ அதுலேருந்து இவருக்கு அவருக்கு பயங்கர சண்டை வந்துடும். நான் ஒரு புக்கில் படித்தேன், அதில் தெளிவாக அப்படி பயங்கரமாக குத்து வச்சுருந்தாங்க. சரிங்களா? ஸோ பாரதிதாசன் வந்து எவ்வளோ பற்றா கவிதை எழுதியிருப்பாரோ அதை விட ரெண்டு மடங்கு ரொம்ப பயங்கரமாக திட்டியிருப்பார் பெரியாரைய. சரி, ஓகே. மெய்யினால் அறியும் உயிர் டேஸ் உடையது அப்படின்றாங்க. ஓரறிவு உடையது, அதாவது மரம். நம்ம பார்த்து படிச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ நைன்த்து புக்கில், பழைய புது புக்கில் கூட படிச்சிருக்கிறோம். மரம், அப்புறம் புல், இதெல்லாம் வந்து ஓரறிவு உடையது. இங்கே குத்து வச்சு சான்றாக புல், மரம் முதலிய தாவரங்களை கூறலாம் அப்படின்றாங்க. மெய், வாய் ஆகியவை டேஸ் அறிவுனா ஈரறிவு உடையது. சரிங்களா? நத்தை, சங்கு இதெல்லாம் வந்து ஈரறிவு உடையது. எறும்பு, கரையான், அட்டை இதெல்லாம் வந்து மூன்றறிவு உடையது. எறும்பு, கரையான், நத்தை, அட்டை, அட்டை நத்தை இல்லை அட்டை வந்து மூன்றறிவு உடையது. குறிப்பு வந்து மெய், வாய், மூக்கு மூணு வரணும். அதாவது நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒன்று தெரியும். சரிங்களா? சொல்லிடுங்க, இந்த குறையும் பார்த்துட்டு சொல்கிறேன். நண்டு, தும்பி, வண்டுகள் இதெல்லாம் வந்து நான்கறிவு உடையது. மெய், வாய், மூக்கு, கண். விலங்கு, பறவை முதலியன ஐந்தறிவு உடையது. மெய், வாய், மூக்கு, கண், செவி. அடுத்து மனிதர் வந்து ஆறு அறிவு. மெய், வாய், மூக்கு, செவி, சாரி மெய், வாய், மூக்கு, கண், செவி, மனம். சரிங்களா? ஸோ இந்த ஆறு அறிவு உடையதான் வந்து மனிதன். டேஸ் மரங்கள் அடர்ந்துள்ள சிரிஞ்சிபுரம் தான் உலகிலேயே அதிக மழை பெறும் பகுதி அப்படின்றாங்க அசாமில். சரிங்களா? சிரபுஞ்சி, சிற சிரிஞ்சி புஞ்சி இல்லை, சிரபுஞ்சி. சரிங்களா? சிரபுஞ்சி, சிரபுஞ்சில் தான் வந்து உலகிலேயே அதிக மழை பெறும் பகுதி அது அப்போ. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மவுசின் ரோம் அப்படின்ற இடம் தான் வந்து அதிக மழை பெறும் பகுதி. Double one four four double four என்னவோ வரும். சரிங்களா? அவ்வளோ மழை அங்கே பெய்யுதான், சென்டிமீட்டர் மழை அவ்வளோ சென்டிமீட்டர்லாம் பெய்யாது, மில்லிமீட்டராக இருக்கும். கரெக்டாக? சரி, ஓகே. ஸோ இதுக்கு நான் ஒரு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதுக்கு இந்த ஆறு அறிவுக்கு சொல்கிறேன்னு, அதாவது நான் ஞாபகம் வச்சுங்க. ஒன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா தொடுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, தொடுதல். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து இயற்கையாகவே மழை பெஞ்சால் மட்டும்தான் அதுக்கு வந்து தண்ணி. சரிங்களா? மரம், புல் இதுக்கெல்லாம் நம்ம நீர் பாய்ச்சது கணக்கு விட்டுருங்க. ஸோ இயற்கையாக ஒரு இடத்துல காட்டில் என்ன இருக்குது அப்படின்னா. சரிங்களா? ரெண்டாவது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவை. சாப்பாடுறதுக்கு என்ன வேணும்? நாவு. சரிங்களா? நாவு. இது வந்து பார்த்தீங்கன்னா புல், மரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாவு தேவை சாப்பாட்டுக்கு. அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஃபஸ்ட்டுக்கு சாப்பாட்டுக்கு தான் முக்கியத்துவம் தரணும், அப்போ தான் வேறு எதுவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நாவு. நாக்குக்கு எதாவது சொல்கிறாங்க, ஈரறிவுக்கு நத்தை, சங்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரறிவுக்கு வந்துடும். நத்தை, சங்கு இதெல்லாம். சரிங்களா? மூணாவது மூவறிவு. நாக்கு ஓகேப்பா, நாக்கு மட்டும் இருந்தால் போதுமா? இது பண்ண தேவை இல்லையா? நுகர நுகரணும் இல்லையா? நுகரத்துக்குன்னா வேணும் மூக்கு வேணும். அதாவது நுகர்னா காற்று. சரிங்களா? காற்று வேணும் இல்லையா? ஸோ அப்போ மூணாவது அறிவுக்குன்னா வரும் மூக்கு தான் வேணும். சரிங்களா? அப்போது நீங்கள் அப்படியே படிக்கும்போது அங்கங்கே ஃபஸ்ட்டு வந்து தொடு உணர்வு தொட்டுக்குங்க, ஏதாவது ஒரு பாட்டில் தொட்டுக்குங்க, முகத்தில் தொட்டுங்க, தொடு உணர்வு. ஃபஸ்ட்டு வாய், ரெண்டாவது வந்து அதாவது ஃபஸ்ட்டு வந்து தொடு உணர்வு அது ஒன்று, ரெண்டாவது வந்து வாய், மூணாவது வந்து மூக்கு. மூக்கு. சரிங்களா? அப்போது மூக்கு அப்படின்னா அப்போது அதில் எது எது வரும்? மூக்கு இருக்கும்போது நான்கறிவு, இதோ இது மூன்று அறிவு. இங்கே பாருங்க எது எது வருது பாருங்க. எறும்பு, கரையான், அட்டை இதெல்லாம் வந்து மூக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து தொடுதல், ரெண்டாவது வந்து வாய், மூணாவது வந்து மூக்கு. சரிங்களா? அது எது எது மூக்கு? எறும்பு, கரையான், அட்டை. அதாவது நாம் ஒரு சர்க்கரை ஏதாவது இருக்குது அப்படின்னா எறும்பு கண்ணில் பார்த்தாலாம் வர்றது கிடையாது, அந்த சுவாசம். சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் வந்து நேராக வரும், மூக்கு வச்சு தான். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, கண்ணுக்கு முக்கியத்துவம் தராங்க. சரிங்களா? யார்? தொல்காப்பியர் வகுக்கிறது தான் இது. மெய், வாய், மூக்கு, அப்புறம் தான் கண். சரிங்களா? கண் அப்படின்னா நண்டு, தும்பி, இது பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். நண்டு, தும்பி வந்து அதில் கண் நல்லாவே தெரியும். சரிங்களா? அதுவும் வந்து தும்பியில் கூட்டு கண் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். சரிங்களா? ஒரு கண்ணு போச்சுன்னா மொத்தமே போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்போது நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கண். ஐந்தாவது விலங்கு, பறவை, இது தெரியும், இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சலாம். பிரச்சனையே நம்மளுக்கு ரெண்டு, மூணு, நாலு தான் பிரச்சனை. கரெக்டுங்களா? மற்ற ஃபஸ்ட்டும் ஈஸி தான், ம மற்ற ரெண்டும் ரொம்ப ஈஸி தான். சில பறவை இது வந்து பார்த்தீங்கன்னா செவி, ஏன்னா காது இருக்கும், செவி. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஆடி ஆட்டி படைக்கக்கூடிய மனிதன். சரி, ஓகே. டேஸ் மரங்கள். ஸோ அதாவது அசாமில் தான். சரிங்களா? அசாமில் மரங்கள் அடர்ந்துள்ள சிரபுஞ்சி தான் உலகிலேயே மழை பெறும் பகுதி. அதான் வந்து இப்போ சொன்னோம். ஓகே. இந்தியாவில் டேஸில் ஒரு பங்கு அளவே காடுகள் உள்ளன. இவை மழை வர காரணமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் வன விலங்குகளுக்கும் புகலிடமாக உள்ளதுன்றாங்க. இந்தியாவில் எட்டில் ஒரு பங்கு. சரிங்களா? எட்டில் ஒரு பங்கு தான் காடாக இருக்குதான். சரிங்களா? எட்டில் ஒரு பங்கு ஒரு அளவு காடு. அடுத்து போவோம். டேஸ் மாதம் முதல் டேஸ் வாரத்தை அரசு வனவிலங்கு வாரமாக கொண்டாடி வருகிறது அப்படின்றாங்க. அக்டோபர் மாதம் முதல். சரிங்களா? அக்டோபர் மாதத்தினுடைய முதல் வாரத்தை.
அடுத்து போவோம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் டேஸ் ஆண்டு இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நமது நாட்டில் பதினேழு வனவிலங்கு பாதுகாப்பு இடங்களும் அறுபத்தாறு தேசிய வனவிலங்கு பூங்காக்களும் முன்னூற்று அறுபத்தி எட்டு புகலிடங்களும் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி இது பழைய புக்கில். நம்ம டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு தேசிய பூங்கா இருக்குது, ஃபைவ் ஒன் ஃபைவ். சரிங்களா? ஸோ அத்தனி இது இருக்குது, தேசிய வனவிலங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அதாவது தேசிய வனவிலங்கு பூங்கா வந்து நூற்றி ரெண்டு. சரிங்களா? ஃபைவ் ஒன் ஃபைவ் அப்படின்றது வனவிலங்கு பாதுகாப்பு மையம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க நம்ம டென்த்து புக்கில். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் திங்கள் டேஸ் நாள் உலக வனவிலங்கு நாளாக கொண்டாடப்படுகின்ற நான்காவது நாள், அக்டோபர் திங்கள் நான்காவது நாள். சென்னை எழும்பூரில் உள்ள அருங்காட்சியகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று. சென்னை அருங்காட்சியகம் எழும்பூரில் இருக்கக்கூடியது, எக்மோரில் குத்திருக்கிறாங்க பாருங்களேன். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு எக்மோரில் தொடங்கப்பட்டது. இது முதலில் மைய அருங்காட்சியகம் என அழைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. அந்த அருங்காட்சியகத்தால் அரிதான பழம்பொருட்களை தொகுத்து வைத்துள்ள இடமாகும் அப்படின்றாங்க. சரிங்களா? முகிலன் வந்தான் என்பது எவ்வகை தொடர் அப்படின்றாங்க. எழுவாய் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை அல்லது முதல் வேற்றுமை, முகிலன் வந்தான் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவது எது அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தான். சரிங்களா? இரண்டாம் வேற்றுமை. இதனை செய்படு பொருள் வேற்றுமை என்றும் அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்குண்டானது ஐ. சரிங்களா? ஸோ I இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்து ஐ. இது வந்து அஃது ஆக்கல், அழித்தல், அடைதல், நீக்கல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகை பொருள்களில் வரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஆக்கல், அழித்தல். அப்போ உண்டாக்கணும், அதை அழிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பொருளை நீ உண்டாக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டானது என்ன பலனும் நீ அதை வந்து அடையணும். சரிங்களா? அப்புறம் நீத்தல், அப்புறம் ஒத்தல், உடைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமைக்கு. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, அதுக்கு எடுத்துக்காட்டு வளவன் வளவன் பள்ளியை கட்டினான் அப்படின்னா ஆக்கல். சோழன் பகைவரை அழித்தான்னா அழித்தல். தேன்மொழி கோவிலை அடைந்தால்னா அடைதல். குழகன் சினத்தை விடுத்தான்றாங்க நீத்தல். கயல்விழி குயிலை போன்றவள்னா ஒத்தல். கயல்விழியும் குயிலையும் ஒன்றா அப்படியே ஒத்தல் அப்படின்றாங்க. கண்ணன் செல்வத்தை உடையவன்னா உடைமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதில் எல்லாத்துலேயுமே ஐ என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வேற்றுமை உறுப்பு கட்டாயம் இருக்கும்.
அதாவது மூன்றாம் வேற்றுமை பாருங்க. தன்மையற்று பொருள்களை கருவி கருத்தா உடனிகழ்ச்சி பொருளாக வேறுபடுத்தும். இவற்றுள் ஆள், அன் உறுப்பு கருவிகள் கருத்தா ஆகிய இரு பொருட்களில் வரும். கருவி வந்து முதற்கருவி, துணைக்கருவி என இரு வகைப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமையில் தான். எட்டாவது வந்து புதிய புக்கில் அழகாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எட்டாவது பழைய புக்லேயும் கொடுத்துருக்காங்க. ஆள், ஆண், ஒடு, ஓடு இதெல்லாம். சரிங்களா? நாரால் கயிறு திரித்தான் அப்படின்றாங்க. நாரால் கயிறு திரித்தான் முதற்கருவி. அதாவது காரி அதாவது காரியமாக மாறி அதுவே இருப்பது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கயிறால் கயிறால் சாரி கையால் கயிறு திரித்தான் அப்படின்னு சொல்றது துணை கருவியில் வந்தது. சரிங்களா? நாருனா அதாவது நார் இல்லாமல் கயிறு திரிக்கவே முடியாது. கரெக்டுங்களா? அது வந்து முதற்கருவி. சரிங்களா? ஸோ அதாவது கையால் கையால் கயிறு திரித்தான் அப்படின்னா கயிறு வந்து துணை தானே, சப்போர்ட்டுக்கு தானே இருக்குது கை. ஸோ அப்போது அது வந்து துணைக்கருவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உடனிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஒடு ஓடு அப்படின்றது தந்தையோடு தாய் வருதல், குழந்தையோடு அம்மா வர்றது, தாயோடு குழந்தை சென்றது, அது மாதிரிலாம் வரும். கொடை, பகை, நட்பு, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வருவது நான்காம் வேற்றுமை உறுப்பு. எடுத்து இதனுடைய உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை. இது வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பு வந்து கூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நோய்க்கு பகை மருந்து பகை. பாரி அதாவது பாரிக்கு நண்பர் கபிலர், இது வந்து நட்பு. வீட்டுக்கு ஒரு பிள்ளை தகுதி, வீட்டுக்கு ஒரு பிள்ளைன்றது தகுதி. வளையலுக்கு பொன் அதுவாதல். கூலிக்கு வேலை பொருட்டு. கோவலனுக்கு மனைவி கண்ணகி, அது வந்து முறை. திருத்தணிக்கு வடக்கே வேங்கிடம் அப்படின்றாங்க, எல்லை. கூக்கு பதிலாக பொருட்டு, நிமித்தம் என்பன சொல்லுறுப்புகளாக வரும். எது எது கேட்டுக்கிறாங்கப்பா? டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் இது கேட்டிருக்கிறாங்க. பழைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தெரியும், இது கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். கூவுக்கு பதிலாக பொருட்டு, நிமித்தம் என சொல்லுறுப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கூலியின் பொருட்டு வேலை செய்தான், வேலையின் நிமித்தம் அயலூர் சென்றான். கூவுடன் ஆக என்பது சேர்ந்து வரும். கூலிக்காக வேலை செய்தான். நம்ம ஸ்டாலின் சார் ஞாபகம் வச்சுங்க, ஆக ஆக அவர் அதிகமாக யூஸ் பண்ணுவார். இல் இன் எந்த வேற்றுமைக்கான உறுப்புனா ஐந்தாம் வேற்றுமைக்கான உறுப்பு. சரிங்களா? இல் அதாவது தலையின் இழந்த மயிறு. சரிங்களா? அது வந்து நீங்கள்ல சொல்றாங்க. பாலி நிறம் கொக்குனா ஒப்பு. சரிங்களா? பாலி நிறம் கொக்குனா ஒப்பு, ஒப்புமைப்படுத்துறது.
அதாவது பாலி நிறம் கொக்கு, கொக்கு எப்படி இருக்கும்? வெள்ளையாக இருக்கும். பால் எப்படி இருக்கும்? வெள்ளையாக இருக்கும். ஸோ அதான் வந்து ஒப்புமைப்படுத்துது. சென்னையில் மேற்கு வேலூர், சென்னையின் மேற்கே வேலூர்ன்றது எல்லை. அறிவியல் மிக்கவர் அவ்வைன்றது ஏது அப்படின்றாங்க. இருந்து நின்று விட காட்டிலும் என்பன ஐந்தாம் வேற்றுமைக்குரிய சொல்லுறுப்புகள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், வேலன் ஊரிலிருந்து வந்தான் இருந்து, அரசன் தேறி நின்று இறங்கினான் நின்று, இது வந்து ஐந்தாம் வேற்றுமைக்கு வருது. கயல்விழி என்னை விட பெரியவள் விட, தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டா அப்படின்றாங்க. அதுவும் வந்து காட்டிலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அது ஆ, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஆறாம் வேற்றுமைக்கு வருது. எனது வீடு, என்னாது நூல், சரி எனது நூல், ஸோ இது மாதிரிலாம் வரும். தை மாசி என தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஆறாம் வேற்றுமைக்கு உடைய என்பது சொல்லுறுப்புகளாக வரும். என்னுடைய வீடு, நண்பனுடைய சன் சட்டை, அது மாதிரி உடைய அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து ஆறாம் வேற்றுமைக்கும். கண், கால், மேல், கீழ், இடம், இல் என்பன ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் அதெல்லாம், சரிங்களா? மணியில் ஒளி இல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மணியில் ஒளி அப்படின்னா இல், மணியில் ஒளி. நெக்ஸ்ட் வீட்டின் கண் பூனை, அதில் வந்து கண் அப்படின்னு சொல்லி வரும். அவனுக்கு என் மேல் வெறுப்பு மேல், சரி பெட்டியில் பணம் உள்ளது அப்படின்றாங்க, இல் அப்படின்னு சொல்லி வர்றது, சரிங்களா? ஸோ விழி வேற்றுமைனா எட்டாம் வேற்றுமை தான் விழி வேற்றுமை. கால், அதாவது கண், கால், மேல், கீழ், இல், இடம், ஸோ இதெல்லாம் வந்து ஏழாம் வேற்றுமை வரக்கூடியது, சரிங்களா? ராமனுக்கு தம்பி லக்குவன், இதிலுள்ள வேற்றுமை உறுப்பு பொருளில் வந்துள்ளதுன்னா அதாவது முறை தான் சார், முறை. நெக்ஸ்ட் பாருங்க, முறைனா நான்காம் வேற்றுமையில் வந்துடும். நெக்ஸ்ட் செய்படு பொருள் வேற்றுமை என்பது இரண்டாம் வேற்றுமை. கருவி கருத்தா ஆகிய பொருளில் டேஸ் உறுப்பு வரும்னா ஆள் ஆண். கருவி கருத்தா ஆகிய பொருளில் வருவது ஆள் ஆண் அப்படின்னு சொல்லி மூன்றாம் வேற்றுமையில் வரும். விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எட்டாம் வேற்றுமை, பொருந்தாதது. காட்டை அழித்தான்னா அழித்தல் கரெக்டு. புலியை போன்றவன்னா ஒத்தல் கரெக்டு. கூலியின் பொருட்டு வேலை பொருட்டு கரெக்டு. என்னுடைய வீடு அப்படின்றது ஆறாம் வேற்றுமை, அதுவும் கரெக்டு. ஏழாம் வேற்றுமை வந்து அவன் யார் அப்படின்றவங்க தப்பு. அவன் யார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது மாதிரி வராது. கிளையின் கண் காக்கை, அந்த கண் அப்படின்றது வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் முதல் வேற்றுமைன்னா அவன் யார் வந்துச்சு பாருங்களா. முதல் வேற்றுமை அவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டது. மூன்றாம் வேற்றுமைன்னா மரத்தால் செய்தான், அந்த ஆள் அப்படின்னு சொல்லி வருது பாருங்க. ஐந்தாம் வேற்றுமை கல்வியில் பெரியவர் கம்பர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏழாம் வேற்றுமை வந்து கிளையின் கண் காக்கை அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ ஆறாம் வேற்றுமை ஐ கிடையாது. சரிங்களா? ஸோ ஆறாம் வேற்றுமை என்று அது ஆது ஆ அப்படின்னு சொல்லி வரணும். நாணலுக்கு கண்டிகையுரை கண்டவர் யார் அப்படின்றாங்க. சரி, நாணலுக்குன்னு தப்பாக பேசுனேன், மனசே கஷ்டமாக்குதுங்க. நன்னூலுக்கு காண்டிகையுரை கண்டவர் யார் அப்படின்னா ராமானுச கவிராயர். ராமானுச கவிராயர். நீங்கள் இது மட்டுமா தப்பாக படிக்கிறீங்க? நிறைய நீங்கள் தப்பாக படிச்சுன்னுக்கிறீங்க. நாங்கள் தான் ஏதோ போனால் பாட்டும் பார்த்துங்கிறோம் வீடியோ அப்படி தான் நினைக்கிறீங்க. சரி, ஓகே. நன்னூலுக்கு காண்டி காண்டிகையுரை கண்டவர் யார் அப்படின்னா ராமானுச கவிராயர். தெரியாது இது கீழ்கண்ட எதனுடைய எடுத்துக்காட்டுனா குற்றிய லுகரம். குற்றிய லுகரத்துக்கு தான் எடுத்துக்காட்டு. தெரியாது, அக்ரி எனக்கு தெரியாது. சரிங்களா? தமிழ்நாட்டின் தேசிய பறவை மரகத புறா. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஸோ கம்பர் பற்றி பார்த்தோம், பாரதிதாசன் அழகன் சிரிப்பு சிலபஸ், சரிங்களா, அதை பார்த்தோம். அப்புறம் இந்த வேற்றுமை உறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முக்கியமான கான்டென்ட் எல்லாமே இதில் தான் இருந்தது. இந்த வீடியோவில் பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.